அவருக்கு அகைன்ஸ்டா இருக்காங்கிறத அவங்க இன்னும் புரிஞ்சுக்கல. இன்னும் அதிகாரம் அவங்க கையில இருக்கு. தலைமை கழகம், அம்மா வீடு மாதிரியான சில விஷயங்களை அவங்க கையில வச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் தொப்பி போட்டிருக்கவங்க தொப்பியை கழட்டிட்டு இப்படி கை காட்டுறதை நான் பல இடத்துல பார்த்தேன். என்ன செய்யறதுன்னு தெரியாத ஒரு மனநிலை தான் இருந்துட்டு இருந்தது. அதுக்கு ஒரு நல்ல டக்குன்னு ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவானது ரொம்ப சந்தோஷம். அந்த உருவாக்கி கொடுத்தவங்களுக்கு நன்றி.
அது இது மக்களின் மனநிலையை பற்றி நீங்க அப்படின்னு
மக்களின் மனநிலை வந்து டோட்டலா அண்ணன் ஓபிஎஸ் பக்கம் தான் சப்போர்ட்டா இருக்கு. அதர் ttv dinakaran அன்னைக்கு டோட்டலாவே கிட்டத்தட்ட 99% இல்ல 93 to 8% அவருக்கு அகைன்ஸ்டா இருக்காங்க.
அவங்க யாருன்னே தெரியாது.
அவருக்கு அகைன்ஸ்டா இருக்காங்கிறத அவங்க இன்னும் புரிஞ்சுக்கல.
ஆனா அவங்க இன்னமும் கூட அவங்க தான் கட்சி அப்படின்னு சொல்லி
இந்த இல்ல, அதாவது இன்னும் அதிகாரம் அவங்க கையில இருக்கு. இன்னும் தலைமை கழகம், அம்மா வீடு மாதிரியான சில விஷயங்களை அவங்க கையில வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால தங்களுது நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. களத்துல இறங்கி வந்து மக்களை சந்திக்கிறப்ப தான் தெரியும் அவங்களுக்கு உண்மை நிலவரம் என்ன. அண்ணன் மக்கள் முதல்வராகி மக்கள் தலைவராகி வெகுநாள் ஆகுதுங்கிறதெல்லாம் அவங்களுக்கு இனிமே தான் புரியணும். அகங்காரம் கண்ணை மறைக்குது அவங்கள.
அந்த ஆர்கே நகர்ல நீங்க சுற்றுப்பயணம் செஞ்சீங்க, எப்படி இருந்துச்சு மக்களுடைய எழுச்சி?
அப்படி ஒரு எழுச்சி இருந்ததே, அடேங்கப்பா, என்ன கொஞ்சத்தை எழுச்சியா. எல்லாரும் தொப்பி போட்டிருக்கோம்ல, தொப்பியை கழட்டிட்டு இப்படி கை காட்டுறதை நான் பல இடத்துல பார்த்தேன். அதுல அவங்க எல்லாம் நிர்வாகிகள் டென்ஷன் ஆகி என்கிட்ட சண்டைக்கு வந்ததெல்லாம் நான் அனுபவிச்சு அவங்களுக்கு பதில் சொல்லிட்டு எல்லாம் வர்ற இதெல்லாம் இருந்தது எனக்கு.
தலைவர் புரட்சி தலைவருக்கு அடுத்து அம்மாவுக்கு அடுத்து அண்ணன் இந்த கட்சியை காப்பாற்ற ஒரு தலைவர் நீங்க நினைக்கிறீங்க?
நிச்சயமா. அதுவும் இப்பதான் ஒரு தொண்டர் சொன்னாங்க, முதல்ல புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அப்புறம் அம்மா, அவங்களும் 3 எழுத்து, தலைவரும் 3 எழுத்து, அடுத்து அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் அவங்களும் 3 எழுத்து. அதனால இந்த ஏடிஎம்கேக்கான பாரம்பரியம் கரெக்டா சொன்னாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.